உத்தமபாளையத்துக்கு அவர்கள் செய்த திட்டங்கள் பிடிஏல வந்து 2 நியாய விலைக் கடைகள் வந்து இப்போ புதுசாக தொடங்கியிருக்கோம். அது இல்லாமல் 3 நிழற்குடை உத்தமபாளையத்தில் பைபாஸில், பிடிஆர் காலனியில், போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒன்று. அது இல்லாமல் அந்த பெரிய விஷயம் என்னென்னா அரசு மருத்துவமனை புதிய கட்டிடம், அது வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தது. அது நம்ம சட்டமன்ற உறுப்பினராக நிறைவேறிச்சது. அப்புறம் வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா நம்ம கோவிலுக்கு மண்டபம், ஞானம்மன் கோயிலுக்கு, அது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலுக்காக அந்த மண்டபம் வந்து ஒரு 4 கோடி திருமண மண்டபம், கோயிலில் திருமண மண்டபம் வந்து 4 கோடியே எல்லாத்தையும். அப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா அந்த கோயிலுக்கு உண்டான தெப்பக்குளத்தை வந்து புனரமைக்கிறது. அப்புறம் அந்த தேருக்கு செட்டு வந்து ஒரு புதிய செட்டாக புதுப்பிச்சு தரதுக்காக அதை நிதி ஒதுக்கியிருக்காங்க. இன்னொரு விஷயம்னா அந்த நடுவீதி தேனியிலிருந்து நம்ம கிராமச்சாவடி போகிற ரூட்டில் வந்து கிட்டத்தட்ட 25 வருஷமா 20 வருஷத்துக்கு மேலாக ரோடு இல்லை. இப்போ தார்ச்சாலை வந்து நம்ம சட்டமன்ற தொகுதி சார்பாக பேரூர் சார்பாக அமைச்சிருக்காங்க. இது பெரிய சாதனை இது. அப்புறம் இன்னொன்றுனா ஞானம கோயில் பக்கத்தில் இந்த வார்டுக்கு உண்டான 2ஆம் நம்பர் ரேஷன் கடை அதை ஆரம்பிக்க போகிறாங்க இனிமேல் தான். அப்புறம் பேரூராட்சி கட்டிடம் 1,32,00,000 வந்து பேரூராட்சி கட்டிடம் வந்து இப்போ ஆரம்பித்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் குடிநீர் திட்டம், இந்த அம்ருத் திட்டம், அது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாலும் அதுக்காக நமக்காக வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினராக நம்ம ஊருக்கு அது பெரிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அது குடிநீர் பஞ்சத்தை போக்குறதுக்காக எல்லாத்துக்கும் எல்லா டைமும் தண்ணி கிடைக்கிற மாதிரி அது அமையுன்றது.